இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்திய மகளிர் கிரிக்கெட் வீராங்கனைகளை பற்றி பார்க்கலாம். அவங்க எந்த ஊரில் பிறந்தாங்கன்னு பற்றி பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஸ்மிருதி மந்தானா, இவங்க வந்து மகாராஷ்டிராவில் பிறந்திருக்கிறாங்க. இவங்க ஓப்பனிங் பேட்ஸ்மேனுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மித்தாலி ராஜ், ராஜஸ்தானில் இருக்கிறாங்க. ஒரு அருமையான பேட்ஸ்மேனுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரேயங்கா பாட்டீல், இவங்க கர்நாடகாவை சேர்ந்தவங்க. இவங்க ஒரு ஆல்ரவுண்டருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரி கெய்க்வாட், இவங்களும் கர்நாடகாவை சேர்ந்தவங்க தான். இவங்களும் ஒரு ஆல்ரவுண்டருங்க. அடுத்தது பார்த்திங்கனாக்கா சுபா சதீஷ், இவங்களும் கர்நாடகா மாநிலத்தை தான் சேர்ந்தவங்க. இவங்க நல்ல பவுலருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா எஸ்டிகா பாட்டியான்ட்டு இவங்க குஜராத்தை சேர்ந்தவங்க. இவங்க ஒரு ஆல்ரவுண்டருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ரிச்சா கோஸு, இவங்க வெஸ்ட் பெங்காலை சேர்ந்தவங்க. இவங்க விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சைக்கா இசாக்கியூன்ட்டு மேற்கு வங்காளத்தில் இருக்கிறாங்க. இவங்க ஒரு பந்து வீச்சாளருங்க, மீடியம் பேஸ் பவுலருங்க. நல்லா பந்து வீசக்கூடிய ஒரு திறமையான வீரருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா டைட்டாஸ் சாதுன்னு, இவங்களும் மேற்கு வங்காளத்தை சேர்ந்தவங்க தான். இவங்க ஒரு ஆல்ரவுண்டருங்க. அடுத்தது பார்த்திங்கனாக்கா மன்னத் காஷ்யப், பஞ்சாப் சேர்ந்தவங்க. இவங்க வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு நல்ல மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனுங்க. அடுத்தது பார்த்திங்கனாக்கா சப்பாலி வெர்மா, ஹரியானாவங்க. மிகச்சிறந்த பேட்ஸ்மேனுங்க. நிறைய போட்டிகளில் நமது அணியை வென்று கொடுத்து இருக்கிறாருங்க. அடுத்தது பார்த்திங்கனாக்கா பூஜா வஸ்திராகர்னு மத்திய பிரதேசத்தை சேர்ந்தவங்க. இவங்க ஒரு ஃபாஸ்ட் பவுலருங்க. நல்லா பந்து வீசக்கூடியவருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா தீப்தி சர்மா, உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவங்க. இவங்க ஒரு அருமையான பேட்ஸ்மேனுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மின்னு மணி, கேரளாவை சேர்ந்தவங்க. இவங்க ஒரு ஆல்ரவுண்டருங்க. அடுத்தது பார்த்திங்கனாக்கா ரேணுகா சிங், இமாச்சல் பிரதேசத்தை சேர்ந்தவங்க. இவங்க ஒரு ஃபாஸ்ட் பவுலருங்க. அருமையாக பந்து வீசக்கூடியவருங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா சினேங்கா ராணான்ட்டு உத்தரகாண்டை சேர்ந்தவங்க, ஒரு அருமையான பேட்ஸ்மேனுங்க. பல போட்டிகளை கிரிக்கெட் டெஸ்ட் போட்டிகளை நல்லா விளையாடக்கூடியவருங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சிகா பாண்டே, ஆந்திர பிரதேசத்தை சேர்ந்தவங்க. இவங்க ஒரு அருமையான பந்து வீச்சாளருங்க, வேக பந்து வீச்சாளர். அடுத்தது பார்த்திங்கனாக்கா அனுஷ்கா பாரெட்டி, ஆந்திர பிரதேசத்தை சேர்ந்தவங்க. இவங்க ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனுங்க. அடுத்தது வந்து கேமலதா, நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. இவர் ஒரு ஆல்ரவுண்டருங்க. சமீபத்தில் தான் இவங்க வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் விளையாட ஆரம்பித்தாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சிம்ரன் பகதூர் புதுடில்லிங்க, இவர் ஒரு ஆல்ரவுண்டருங்க. நல்ல எதிர்காலம் இவருக்கு இந்திய அணியில் இருக்குதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஜெமிமா ரோட்ரிக்ஸ்னு மகாராஷ்டிரா சேர்ந்தவங்க. இவங்க ஒரு ஆல்ரவுண்டருங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிரியா புனியான்னு ராஜஸ்தானை சேர்ந்தவங்க, ஒரு நல்ல பேட்ஸ்மேனுங்க. கொஞ்சம் அப்பப்போ சுழற்பந்தும் வீசுவாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.